ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் நான்கு யுகங்கள் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்து புராணங்களின்படி நான்கு வகையான யுகங்கள் குறிப்பிடப்படுகிறது. கிரதயுகம் எனப்படும் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த நான்கு யுகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு மகாயுகம் அல்லது சதுர்யுகம் என்றும் சொல்வார்கள். பன்னிரண்டு மகா யுகங்களை கொண்டது ஒரு மன்வந்திரம். பதினான்கு மன்வந்திரங்களை கொண்டதுதான் ஒரு கல்பம். மொத்தமாக முப்பது கல்பங்கள் இருக்கிறது. அவற்றில் இப்போது இரண்டாவது கல்பம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிருதயுகத்தில் மக்கள் அனைவரும் அறநெறியுடன் வாழ்ந்தார்கள். திரேதாயுகத்தில் நான்கில் மூன்று பகுதி மக்கள் அறநெறியுடனும் ஒரு பகுதி மக்கள் அறநெறி இல்லாமலும் வாழ்ந்தார்கள். திரேதாயுகத்தில்தான் விஷ்ணு பகவானின் ஏழாவது அவதாரமான ராமாவதாரம் நடைபெற்றது. துவாபர யுகத்தில் சரிபாதி மக்கள் அறநெறியுடனும் மறுபாதி மக்கள் அறநெறி இல்லாமலும் வாழ்ந்தார்கள். துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் அவதாரம் நடைபெற்றது. தற்போது கலியுகம் நடைபெறுகிறது. இந்த யுகத்தில் நான்கில் ஒரு பகுதி மக்கள் அறநெறியுடனும் மூன்று பகுதி மக்கள் அறநெறி இல்லாமலும் வாழ்வார்கள். கலியுகம் முடிந்த பின் மீண்டும் கிருதயுகம் தொடங்கும். அடுத்தது திரேதாயுகம், துவாபரயுகம், மீண்டும் கலியுகம். இவ்வாறு மீண்டும் மீண்டும் சுழற்சி முறையில் வந்து கொண்டே இருக்கும். நான்கு யுகங்களில் முதன்மையானது கிருதயுகம் எனப்படும் சத்தியுகம். இந்த யுகமானது பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகளை கொண்டது. இந்த யுகத்தில் மக்கள் அனைவரும் கடவுள்களால் ஆளப்பட்டனர். மக்கள் அனைவரும் அறநெறியுடன் வாழ்ந்தார்கள். இந்த யுகத்தை பொற்காலம் என்றும் குறிப்பிடுவதும் உண்டு. மக்கள் நீண்ட வாழ்நாட்களை கொண்டிருந்தனர். அறிவு, தியானம், தவம் போன்றவை சத்திய யுகத்தில் சிறப்பு பெற்று இருந்தது. மனிதர்களின் வாழ்நாள் ஒரு லட்சம் ஆண்டுகளாக இருந்ததாக புராணங்கள் கூறுகிறது. நான்கு யுகங்களில் இரண்டாவதாக வருவது திரேதாயுகம். இந்த யுகமானது பன்னிரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆண்டுகளை கொண்டது. இந்த யுகத்தின் தொடக்க நாள் அட்சய திருதியை என்று விழாவாக கொண்டாடப்படுகிறது. தர்மத்தை கொண்டாடுவதில் இந்த யுகத்தில் சரிவு ஏற்படுகிறது. யுகம் முன்னேறும்போது தர்மத்திற்கு எதிரான அதர்மம் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த மாற்றம் இயற்கையான மாற்றம் மற்றும் சுழற்சி முறையாக பார்க்கப்படுகிறது. விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராமாவதாரம் இந்த யுகத்தில்தான் நடைபெறுகிறது. திரேதாயுகத்தில் சூரிய குலத்தைச் சேர்ந்த அரசர்கள் ஆட்சி செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதாவது கஷ்யப மகரிஷிக்கும் அதிதி தேவிக்கும் பிறந்தவர்தான் விவஸ்வான் என்ற பெயர் கொண்ட சூரிய பகவான். சூரியனுக்கும் சந்தியாதேவிக்கும் பிறந்தவர்தான் வைவஸ்த மனு. இவரே முதல் மனிதனாகவும் அறியப்படுகிறார். மனுவின் மகன் இஷ்வாகு. இஷ்வாகுவின் வழிவந்த அரச வம்சம் சூரிய குலமாக குறிப்பிடப்படுகிறது. இவர்களில் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த பகீரதனும் ஸ்ரீராமரும் முக்கியத்துவம் பெறுகிறார்கள்.
மகாபாரத போரில் சூரிய வம்சத்தின் இறுதி அரசரான பிரகதபாலன் என்பவரை அபிமன்யு கொல்கிறார். இதன் மூலம் சூரிய குலம் முடிவுக்கு வருகிறது. சுழற்சி முறையில் மூன்றாவதாக வரும் யுகம் துவாபர யுகம். இந்த யுகத்தில்தான் திருமால் கிருஷ்ணராக அவதாரம் எடுத்தார். இந்த யுகத்தில்தான் மகாபாரத போரும் நடைபெற்றது. துவாபர யுகத்தில் வரும் சந்திர வம்சம், குரு வம்சம், யதுகுலம் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த காணொளியில் காண்போம். இன்றைய ஆன்மீக தகவல் சுவாரஸ்யமானதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். காணொளியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.